இப்போ முழங்கால் நுண்துளை சிகிச்சை ஒரு ஏசிஎல் சர்ஜரியாக இருக்கட்டும், பிசிஎல் சர்ஜரியாக இருக்கட்டும், மெனிஸ்கஸ் சர்ஜரியாக இருக்கட்டும், ஒரு நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரியாக இருக்கட்டும், ஒரு ஃப்ராக்சருக்காக பண்ணுற சர்ஜரியாக இருக்கட்டும், எல்லா சர்ஜரிலையும் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து நம்ம வந்து அதை ரெஸ்ட் எடுக்கணும். அந்த புண்கள் ஆறுவதற்கும் அந்த சர் சர்ஜரி பண்ணது பிரச்சனை ஆகாத அளவுக்கு இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து டாக்டரில் வந்து அட்வைஸ் பண்ணுறது என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ரெஸ்ட்டு, பெயின் மேனேஜ்மெண்ட் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன ஆகுது, ரெஸ்ட்டில் இருக்கிறப்ப சதைகள் வந்து வேலை செய்யாமல் இருக்கிறப்ப சதைகள் வேஸ்ட் ஆயிடுது. க காலை மடக்க வேணாம்னு சொல்கிறாங்க, அதனால கால் ஸ்டிஃப்னஸ் ஆயிடுது. காலை நடக்காமல் கொஞ்ச நாளாக இருக்க வேண்டியது காரணத்தினால வந்து என்ன ஆகுதுன்னா கால் நடக்கிறதுக்கு பழையபடி நடக்கிறதுல சிரமங்கள் வருது. இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் போகிறப்ப அந்த டைட்னஸ்னாலையும் மசில் வேஸ்டிங்னாலையும் அந்த பழைய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸை நம்ம கண்டினியூ பண்ண முடியாமல் இருக்குது. ஸோ இதை வந்து முறையாக போஸ்ட்டாக ரீஹாபிலிட்டேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ரீஹாபிலிட்டேஷனை வந்து கரெக்டான முறையில் செய்தால் அறுவை சிகிச்சை முடிந்த பிறகு இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோமோ அதே மாதிரி பர்ஃபெக்டான நிலைமையை நம்ம திரும்ப முடியும், பழைய ஸ்போர்ட்ஸ் விளையாட முடியும், இருக்கிற பிரச்சனைகளும் சரியாகிறது. அதனால் வர பாதிப்புகளை நம்ம எப்படி குறைப்பது, அதற்கு ரீஹாபிலிட்டேஷன் பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறது.